தருமபுராதீன மடத்தில் பட்டண பிரவேச விழா கோலாகலம். தருமபுர ஆதினகர்த்தர் திருஆபரணங்கள் அணிந்து தங்கக் குறடு பாதரட்சையுடன் சிவிகை பல்லக்கில் மேளதாளம், வாத்தியம், சிவகைலாய வாத்தியம் கலை நிகழ்ச்சிகளுடன் ஆதீன வீதிகளில் வீதியுலா. பக்தர்கள் பூரண கும்பம் மரியாதையுடன் உற்சாக வரவேற்பு அளித்து ஆசி பெற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த தருமபுர ஆதீன திருமடம் உள்ளது. சைவத்தையும் தமிழையும் வளர்க்கும் இவ்வாதீனத்தில் உள்ள ரீ ஞானபுரீஸ்வரர் கோவில் பெருவிழா, குரு முதல்வரின் குருபூஜை விழா மற்றும் தருமபுரம் ஆதீனம் மடாதிபதியின் பட்டண பிரவேச விழா கடந்த 20ஆம் தேதி ரீ ஞானபுரீஸ்வரர் கோவிலில் கொடியேற்றத்துடன் துவங்கி 10 நாட்களாக நடைபெற்று வந்தது. 11ஆம் நாள் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தருமபுராதீன மடாதிபதி சிவிகை பல்லக்கில் எழுந்தருளி பக்தர்கள் சுமந்து செல்லும் பட்டண பிரவேச விழா இன்றிரவு கோலாகலமாக நடைபெற்றது. தருமபுர ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாசாரிய சுவாமிகள் திருஆபரணங்கள் பூண்டு தங்க கொரடுபாதரட்சை அணிந்து திருக்கூட்ட அடியவர்கள் புடைசூழ சிவிகை பல்லக்கில் எழுந்தருளினார். தொடர்ந்து சிவிகை பல்லக்கினை 4 கோடி நாட்டாமைகள் தலைமையில் 70 பேர் தோளில் சுமந்து சென்றனர். அலங்கரிக்கப்பட்ட யானைகள், குதிரைகள், ஒட்டகம் உள்ளிட்ட பரிவாரங்களுடன் நாதஸ்வரமேள தாளங்கள், செண்டை மேளம் முழங்க மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், புலியாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளுடன் வானவேடிக்கை முழங்க ஆரவாரத்துடன் சிவனடியார்கள், பக்தர்கள் புடைசூழ தருமபுரம் ஆதீனம் பல்லக்கில் அமர்ந்து வீதியுலா சென்றார். ஆதீனத்தை சுற்றியுள்ள 4 வீதிகளில் பூரணகும்ப மரியாதையுடன் ஆதீன மடாதிபதிக்கு பொதுமக்கள் வீடுகளில் பூரணகும்ப வரவேற்பு அளித்து தீபாராதனை செய்து வழிபாடு நடத்தினர். பக்தர்களுக்கு குருமகா சன்னிதானம் ஆசி வழங்கி திருநீறு பிரசாதமாக வழங்கினார். இவ்விழாவில் சைவ ஆதீனங்களான மதுரை ஆதீனம், செங்கோலாதீனம், சூரியனார் கோயில் ஆதீனம், தொண்டை மண்டல ஆதீனம் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் விழாவில் பங்கேற்றனர். பட்டண பிரவேசம் முடிவடைந்து ஆதீன மடாதிபதி ஞானகுலுக்காட்சியில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். கடந்த 2022ஆம் ஆண்டு திராவிடர் கழகம் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் மற்றும் பல்வேறு அமைப்பினர் மனிதனை மனிதனை சுமந்து செல்வது மனித உரிமை மீறல் என்று கூறி போராட்டம் நடத்தியதால் பட்டண பிரவேச நிகழ்ச்சிக்கு அப்போதைய மயிலாடுதுறை கோட்டாட்சியர் பாலாஜி தடை விதித்தார். இதற்கு இந்து அமைப்பினர், அரசியல் கட்சித் தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் தடை நீக்கப்பட்டது. ஆனாலும் 2 ஆண்டுகளாக விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் மற்றும் அமைப்பினர் தருமபுராதீன மடாதிபதி பட்டண பிரவேச நிகழ்ச்சிக்கு தமிழக அரசு தடை விதிக்க வலியுறுத்தி போராட்டம் நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இதனால் தருமபுர ஆதீன மடத்தில் 300க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.